Welcome to Eniya Kalai Academy. இப்போ 8th standard தமிழில் இலக்கண பகுதியில் நம்ம எச்ச பகுதியை மட்டும் பார்க்க போகிறோம். எச்சம். எச்சம் என்றால் என்ன அப்படின்னா, பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். அதாவது படித்தான் என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது, எனவே இது வினைமுற்று ஆகும். ஆனால் படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம், வினையெச்சம் என்று இருவகைப்படும். பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். அதாவது படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சமாகும். இந்த பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என ரெண்டு வகையில் வரும். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். அதாவது எழுதிய கடிதம். இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். இப்போ குறிப்பு பெயரெச்சம் என்றால் என்ன பார்ப்போம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். அதாவது சிறிய கடிதம். இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை, பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். இப்போ வினையெச்சம் என்றால் என்னன்னு பார்ப்போம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். அதாவது படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். படித்து முடித்தான், படித்து வியந்தான். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என்ற இரண்டு வகையில் வரும். இப்போ தெரிநிலை வினையெச்சம் என்றால் என்ன பார்ப்போம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும்.
அதாவது எழுதி வந்தான். இத்தொடரில் உள்ள எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். இப்போ குறிப்பு வினையெச்சம் பார்ப்போம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் எனப்படும். மெல்ல வந்தான். இத்தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை, மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துகிறது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் எனப்படும். முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். வள்ளி படித்தனள். இத்தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். Thank you.
விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும். எச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் டேஸ் பார்த்த. குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது, காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பொருத்துக. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். பண்பை உணர்த்துது, பெரியங்கிற ஒரு பண்பை உணர்த்துறதுனால இது குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களை பெயரெச்ச வினையெச்சம் என வகைப்படுத்துக. நல்ல, படுத்து, பாய்ந்து, எறிந்த, கடந்து, வீழ்ந்த, மாட்டிய, பிடித்து, அழைத்த, பார்த்து. இதில் பெயரெச்சம் தனியாக வினையெச்சம் தனியாக எடுத்து எழுதணும். இப்போ பெயரெச்சம்னா என்னன்னு பார்த்தோம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். அதாவது வார்த்தை முற்று பெறாமல் இருக்கும், தொடர்ந்து இதுக்கப்புறம் வார்த்தை வர மாதிரி இருக்கும். இன்னும் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணும்னா நம்ம வந்து இதில் இந்த பெயரெச்சத்தில் வர வார்த்தைகள் எல்லாமே வந்து ஆவுல முடிகிற மாதிரி இருக்கும். நல்ல, எரிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த. வினையெச்சம். வினையெச்சங்கிறது வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை முடிகிற மாதிரி இருக்கும். அதாவது ஊழ முடியும். மேக்சிமம் இப்படி நாம வச்சுக்கலாம். ஊழ முடிஞ்சால் வினையெச்சம் நாம வச்சுக்கலாம். படுத்து, பாய்ந்து, கடந்து, பிடித்து, பார்த்து. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.